பாண்டியன் ஸ்டோர் தொடர். குமாரவேலுவால் கடத்தப்படும் அரசி, பரிதவிக்கும் பாண்டியன் குடும்பத்தினர். பழனியின் மனைவிக்கு ஃபோன் செய்து அரசியிடம் கொடுக்க சொல்கிறாரு குமாரவேலு. அரசி பேசும்போது என்னிடம் வந்து பேசிட்டு போ, அப்படி இல்லைன்னா நம்ம ரெண்டு பேரும் எடுத்துக்கிட்ட ஃபோட்டோவை வெளியே சொல்லிடுவேன்னு மிரட்டுறாரு. பயந்து போன அரசி பழனி மனைவியின் உதவியோடு குமாரவேலுவை பார்க்க போகிறாங்க. போகிற இடத்துல தப்பி வரும் அரசியை தனது நண்பர்களோடு சேர்ந்து கடத்திட்டு போயிடுறாரு குமாரவேலு. காலையில் அரசியை கூட்டி வர சொல்லி ராஜியும் மீனாவையும் போக சொல்கிறாங்க கோமதி. எங்கு தேடியும் கிடைக்காததால் என்ன சொல்வதென்று தெரியாமல் முழிக்கிறாங்க ராஜியும் மீனாவும். பிறகு இல்லைன்னு சொன்ன உடனே ஆளுக்கு ஒரு பக்கம் தேடுறாங்க. ஒரே குழப்பத்தில் இருக்கிறாங்க பாண்டியன் குடும்பத்தினர். குமார் மீது சந்தேகப்படுவதால் குமாரை விசாரிப்பதற்காக எதிர் வீட்டுக்கு போகிறாங்க கதிர் உள்பட எல்லாரும், பாண்டியனோட மூணு பசங்களும். அங்கே போன உடனே சக்தி, எதுக்குடா திறந்த வீட்டில் ஏதோ வந்த மாதிரி வந்தீங்கன்னு கேட்குறாரு சக்தி. உங்கள் பையன் எங்கன்னு சொல்லுங்கள், மரியாதையாக வர சொல்லுங்கள் அப்படின்னு கேட்குறான். அவனை பற்றி நீங்கள் எதுக்குன்னு கேட்குறாங்க. எங்கள் வீட்டு பொண்ணை காணோம், எனக்கு அவன் மேலே தான் சந்தேகமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. அதுக்கு ஊடுகாலி பெற்றது எங்கேயாவது ஓடி போயிருக்குன்னு போய் தேடுங்க, என் வீட்டில் வந்து எதுக்கு கேட்குறீங்கன்னு சொல்கிறாரு கும் சக்தி. சத்தம் கேட்டு வீட்டில் உள்ள மற்றவர்கள் எல்லாம் வந்துடுறாங்க. என்ன ஆச்சுன்னு கேட்கும் போது விஷயத்தை கேள்விப்பட்டு அதிர்ச்சி ஆயிடுறாங்க. ராஜியோட அப்பா எதுக்குடா இங்கே வந்து கத்திக்கிட்டு கிடக்குறீங்க அப்படின்னு கேட்கவே அரசியை காண்ற விஷயத்த சொல்கிறாங்க. உங்கள் வீட்டு பொண்ணை காணா போய் எங்கேயாவது தேடுங்க, இல்லைன்னா போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணுங்க, என் வீட்டில் வந்து கத்துற வேலை வேணாம், வெளியே போன்னு சொல்லிடுறாரு. எச்சரிக்கை பண்ணிவிட்டு வெளியே வந்துடுறாங்க பாண்டியனோட பசங்க. மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க பொண்ணு அழைக்க வருவதா செய்தி வருது. அதை கேட்ட பாண்டியன் குடும்பத்தினர் அதிர்ச்சி அடைகிறாங்க. மேலதாளத்தோட வீட்டுக்கு வந்துடுறாங்க மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க. வெளியே போய் நிக் நிற்கிறாங்க பாண்டியன் குடும்பத்தினர். யார் முகத்திலேயே சந்தோஷம் இல்லை. இதை பற்றி கேட்குறாங்க, பதில் சொல்ல முடியாமல் தவிக்கிறாங்க பாண்டியன் குடும்பத்தினர்.